வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் முடக்கத்தான் தோசை. அதுக்கு தேவையான பொருள்கள்: முடக்கத்தான் இலை ஆஞ்சி வச்சுருக்கேன், புழுங்க அரிசி நூறு கிராம், நல்ல எண்ணெய், உப்பு ஐம்பது கிராம் உளுந்து. இப்போ பார்க்க போகலாமா? உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக ஊற வைக்க போகிறேன். அரிசி நல்லா ஊறி கழுவி வச்சுருக்கிறேன். இதை நான் அரைக்க போகிறேன். அதுலேயே இந்த இலையும் ஒரு கப்பு போட்டுறேன். நல்லா ஆஞ்சா அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இதை அரைக்கிறேன். இது அரிசியும் முடக்கத்தானையும் போட்டு அரைச்சிருக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இப்போ இதுலையே இந்த உளுந்தையும் போட்டு அரைச்சிங்க. நல்லா கிண்டி விட்டுங்க. உளுந்தை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கல முடக்கத்தான், அதில் இதில் கொட்டிடுறேன். நல்லா வலிச்சு ஊற்றிடுங்க. அதை மிச்சம் நல்லா கொஞ்சம் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு போடுறேன். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போதும். இதை நல்லா தோசைக்கு மாதிரி கரைச்சிக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். சட்டியை நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கிட்டு அதை நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ சும்மா ஒவ்வொரு கரண்டி ஊற்றினா போதும். அதுதான் நல்லா வேகட்டும். அது நல்லா வேகட்டும். அது மேலே சும்மா கொஞ்சம் லேசாக அப்படி எண்ணெய் ஊற்றிங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? நல்லா வேகட்டும். ஆ ம் தோசை எல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். ஆஹா, காரக்குழம்புக்கு அதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்குது. இது முழங்கால் வலிக்கு, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தது முடக்கத்தான் தோசை எப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சமையலோடு உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.